அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால நம்மளுடைய மதரசாவுல ஒவ்வொரு வார வியாழக்கிழமையும் சிறப்பான பல பயனுள்ள நன்மைகள் நிறைந்த அல்லாஹ்வுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் பிடித்தமான சில திக்ருக்களும் தஸ்பீஹ்களையும் நம்ம செய்து கொண்டு வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மதரசாவில் ஓதும் மாலை நேர திக்ருக்களை நம்ம பார்க்க போறோம். அதாவது பெரியவங்க மதரசா, நம்மளுடைய மதரசாவுல மூணு மணில இருந்து அசுரு வரைக்கும் பெரியவங்களுக்கு மதரசா நடை நடக்கும். அதுக்கு பின்னாடி உங்களுக்கு அசுரு டு மகரிப் வரைக்கும், மூணு மணி டு நாலு ஐந்து மணி வரைக்கும் பெரியவங்க மதரசாவுல தினமும் இந்த திக்கரை, அதாவது வியாழக்கிழமை மட்டும் கிடையாது, தினமுமே ஒவ்வொரு கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த திக்கரை ஓதிட்டு தான் ஆஹ் அந்த மதரசா முடியும். அதன் அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் அந்த பெரியவங்க மதரசாவில் ஓதக்கூடிய மாலை நேர திக்ருக்களை இன்னைக்கு நாம இன்ஷா அல்லாஹ் ஓத போறோம். சரிங்களா? அதே போல இந்த திக்ருக்கள் வியாழக்கிழமை மட்டுமல்ல, கியாமத் நாள் வரைக்குமே இந்த திக்ருக்கள் இந்த மதரசாவுல ஓதப்படும், ஓதப்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதே போல மதரசாவுல மட்டும் கிடையாது, நம்மளுடைய தனி வாழ்க்கையிலும் சரி, நீங்க உங்களுடைய தனிமை கிடைக்கும் பொழுது, மன மனதுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கும் பொழுது அல்லாஹுடைய நினைவுகள் அடிக்கடி வர வேண்டும் என்றால் அதிகமா நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் திக்ரு செய்யணும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்று இரண்டு அல்ல இருபது திக்ருக்களை நம்ம ஓத போறோம். எத்தனை திக்ருக்கள்? இருபது விதமான, இருபது வகையை சார்ந்த, இருபது விதவிதமான நன்மைகளை பெற்று தரக்கூடிய அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஆதாரபூர்வமான திக்ருக்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓத போறோம். இதுல எல்லா நன்மைகளும் அடக்கும், அல்லாஹ் அடங்கும். அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்கும், அவனுடைய அன்பு கிடைக்கக்கூடிய திக்ர், சொர்க்கத்துல மாளிகை கிடைக்கக்கூடிய திக்ர், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய திக்ர். அதே போல அந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா அன்றைய நாள் நம்மளுடைய பொழுதுகள் நம்மளுடைய பாதுகாப்பிற்காக அல்லாஹு தாலா மலக்குமார்களை ஏற்படுத்தக்கூடிய திக்ர் அப்படின்னு சொல்லிட்டு பல நன்மைகள் நிறைந்த இருபது திக்ருக்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓத போறோம். முதல்ல பிஸ்மி கால் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிஸ்மி கால் போடு. நல்லா நிமிர்ந்து உட்காரணும், கவனமா மன ஓர்மையோடு, நாவளவல்ல உள்ள தளவுல நம்ம இன்ஷா அல்லாஹ் திக்ரு செய்யணும். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். சரி, நம்ம இப்ப ஆரம்பிச்சிருவோமா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல எப்பொழுதுமே நம்ம திக்ர் அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் நீங்க எந்த டைம்னாலும் திக்ர் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல இஸ்திக்ஃபார் செஞ்சு பழகணும். சரிங்களா? முதல்ல நம்மளுடைய பாவங்களை எல்லாம் கழிக்கக்கூடிய, நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடிய இஸ்திக்ஃபார்களை செஞ்ச பின்னாடிதான் நம்ம திக்ர் செய்ய ஆரம்பிக்கணும். புரியுங்க புரியுதுங்களா? சரி, அதன் அடிப்படையில அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம வ அதூபு இலைஹி. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை முறை செய்வாங்க? ஒரு நாளைக்கு எத்தனை முறை? நூறு முறை செய்வாங்கல்ல, எழுபதுல இருந்து நூறு முறை செய்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நாம இப்போ இருபது திக்ரு செய்யறதின் காரணமாக இன்ஷா அல்லாஹ் நீங்க ஃப்ரீ டைம் கிடைக்கும் பொழுது தினமும் நூறு நூறு முறை கண்டிப்பா செஞ்சிடணும். ஓகேவா? இன்னைக்கு இப்போ நம்ம பதினோரு முறை செய்ய போறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? என்ன துவா, என்ன திக்ர்? அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம வ அத்தூபு இலைஹி. சொல்லுங்க. இல்ல, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம வ அத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம வ அத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம வ அத்தூபு இலைஹி. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் இரண்டாவது திக்ர் ஸலவாத், மூன்று முறை ஓதணும். தருத இப்ராஹிம் பெரிய ஸலவாத் ஓதுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின்.
كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد.
صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم
حميد
اللهم بارك على சாரி மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பின்னாடி மூன்றாவது திக்கர் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், பதினோரு தடவை.
اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار.
اللهم أجرنا من النار.
اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار.
முடிஞ்சா?
اللهم أجرنا من النار.
சரி, மாஷா அல்லாஹ். நான்காவது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி.
سبحان الله وبحمده أستغفر الله وأتوب إليه. سبحان الله وبحمده أستغفر الله وأتوب إليه.
சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு. அல்ஹம்துலில்லாஹ். இது அல்ஹம்துலில்லாஹ். இது நாலாவது திக்ர். இந்த சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. இத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப இந்த திக்ரை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் சூரா இருக்குல்ல, அதுல ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு. என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது மக்கள் ஆஹ், கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தின்பால் வருவதை நீங்கள் கண்டால் நபியே ஃபஸப்பிஹ் அல்லாஹ்வை புகழ்ந்து ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு அவனிடத்தில் பிழை பொறுப்பு தேடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வசனம் இறக்குவான். அந்த இதா ஜா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள்ல இறக்கப்பட்ட ஒரு சூரா, சரிங்களா? இந்த வசனம் இந்த வசனத்தின் காரணமாகத்தான் இந்த திக்ரு செய்யறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நேரத்தில் செய்த ஒரு அழகான திக்ர் என்றால் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற அந்த திக்ர். அதனால இன்ஷா அல்லாஹ் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்க, இல்ல ரொம்ப வயதானவங்க, இல்ல நாம எல்லாருமே இந்த திக்ரை நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், சரிங்களா? ஓகே, ஹைர். ஐந்தாவது திக்ர் மூன்று தடவை ஓதணும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி. மாஷா அல்லாஹ். அதுக்கடுத்து ஆறாவது திக்ர், யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வலி அதீமி சுல்தானிக. சொல்லுங்க. யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வலி அதீமி சுல்தானிக. யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வலி அதீமி சுல்தானிக. யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வலி அதீமி சுல்தானிக. மாஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் ஏழாவது திக்கர், அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி. அதுக்கப்புறம் எட்டாவது திக்கர், பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த திக்ர் தெரியுமா? தெரியாது. நான் சொல்லி கொடுக்க இன்ஷா அல்லாஹ் திரும்ப சொல்லுங்க. பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு தடவை சொல்லுங்க. சரி, இன்னும் ஒரு தடவை. பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம்.
சரி, அடுத்துக்கடுத்து ஒன்பதாவது திக்கர் அல்லாஹும்ம இன்னா நஊது பிக்க மினல் பரசி வல் ஜுனூனி வல் ஜுதாமி வமின் சய்யில் அஸ்காம். இந்த துவா ஓதுங்க. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக்க மினல் பரசி வல் ஜுனூனி வல் ஜுதாமி வமின் சய்யில் அஸ்காம். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக்க மினல் பரசி வல் ஜுனூனி இன்னா நஊது பிக்க மினல் பரசி வல் ஜுனூனி வல் ஜுதாமி வமின் சய்யில் அஸ்காம். மாஷா அல்லாஹ். இது வந்து ஒரு அழகான துஆ, அது நோய் நிவாரணத்தை தரக்கூடிய துஆ. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகையிலையும் இந்த துஆ கேட்டிருக்கிறாங்க. தொழுகைக்கு பின்னாடி இந்த துஆ கேட்டிருக்கிறாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, யா அல்லாஹ், வெண் குஷ்டத்தை விட்டும் கரும் குஷ்டத்தை விட்டும் பைத்தியம் பிடிப்பதை விட்டும் தீரா நோய்களை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துவா அழகான துவா. நம்ம தினமுமே இந்த துவாவை நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அதுக்கு பின்னாடி பதி பத்தாவது திக்ர் பாத்தீங்கன்னா சையீதுல் இஸ்திக்ஃபார். நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? இந்த சையீதுல் இஸ்திக்ஃபாரை ஒரு முறை நான் சொல்லி கொடுக்க திரும்ப சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு தெரியுமா? தெரியும்ல? சரி ஓதுங்க. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூலக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு யக்ஃபிர் துனூப இல்லா அன்த. மாஷா அல்லாஹ். இதுதான் திக்ர், அதாவது இஸ்திக்ஃபார்லயே தலை சிறந்த இஸ்திக்ஃபார் இந்த சையீதுல் இஸ்திக்ஃபார். சரிங்களா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். பதினோராவது திக்ர் அல்லாஹும்ம பிக்க அம்சைனா சொல்லுங்க.
اللهم بك أمسينا
வ பிக்க அஸ்பஹ்னா
وبك أصبحنا وبك نحيا وبك نموت
வ பிக்க நஹ்யா வ பிக்க நமூது வ இலைக்கன் நுஷூர்.
وإليك النشور.
இது எப்ப ஓதக்கூடிய துவா? மாலையில் ஓதும் துவா. சரிங்களா? அல்லாஹும்ம பிக்க அம்சைனா ஒபிக்க அஸ்பஹ்னா ஒபிக்க நஹ்யா ஒபிக்க நமூத்து வ இலைக்கன் நுஷூர். சொல்லுங்க. அல்லாஹும்ம பிக்க அம்சைனா ஒபிக்க அஸ்பஹ்னா ஒபிக்க நமூத்து வ இலைக்கன் நுஷூர்.
وبك نحيا
அல்லாஹும்ம பிக்க அம்சைனா ஒபிக்க அஸ்பஹ்னா.
وبك نحيا وبك نموت وإليك النشور.
மாஷா அல்லாஹ். சரி, பன்னிரெண்டாவது திக்கர் அஊது பில்லாஹி சமியல் அஊது பில்லாஹி சமியல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மூன்று தடவை ஓதுங்க. அஊது பில்லாஹி சமியல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அஊது பில்லாஹி சமியல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அஊது பில்லாஹி சமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மாஷா அல்லாஹ். ஓகே, ஹைர். அதுக்கப்புறம் அல்லாஹுடைய திருநாமங்கள் கொண்ட ஒரு அழகான வசனம் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வசனத்தை தான் அல்லாஹுடைய திருநாமங்கள் நிறைய இருக்கு. அல்லாஹுடைய திருநாமங்கள் என்ன அர்த்தம்?
அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய திருப்பெயர்கள். அழகா இருக்கும் அந்த வசனம், ஓதுங்க. ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் மலிகுல் குத்தூசுஸ் ஸலாம் முக்மினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பார் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல்லதி ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉ முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். இந்த வசனத்தை நம்ம ஓதி அதிகமா ஓதி நம்ம துஆ செஞ்சோம்னா இன்ஷா அல்லாஹ் கபூல் ஆகும். ஏன்னா இந்த வசனத்துல கிட்டத்தட்ட பதினெட்டு அஸ்மால் ஹுஸ்னா அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பின்னாடி அல்ஹம்து சூரா ஒரு தடவை ஓதுங்க பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். குல் சூரா குல் ஹுவல்லாஹு அஹத் பத்து முறை கரெக்டா எண்ணுங்க பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத்.
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له.
தெரிஞ்சு போச்சா? வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். மாஷா அல்லாஹ். வாங்க சொல்றாங்களா? கடைசி ஒரு திக்ர் இருபதாவது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். பதினோரு தடவை சொல்லிருங்க.
سبحان الله وبحمده سبحان الله العظيم.
ஆட்டாம இருந்திருக்காங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். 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 சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம்.
سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கிட்டத்தட்ட ஒரு இருபது விதமான திக்ருக்களையும் சூறாக்கள் அதிலேயே துவாக்கள் எல்லாமே நிறைந்த ஒரு திக்ரை நம்ம இன்னைக்கு செஞ்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா இந்த திக்ருடைய மஜ்லிஸை கபூல் செய்து கொண்டு அவனுக்கு விருப்பமான அடியார்களோடு நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. இந்த திக்ரின் மூலம் நம்மளுடைய பாவங்களை மன்னித்து நிரப்பமான நன்மைகளை தந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த சொர்க்கத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام أستاذة. الله الصمد لم يلد ولم يولد.